Friends, board exam இப்போ எல்லாருக்குமே ஸ்டார்ட் ஆகுது. 10th girls, 10th, 12th அவங்க எல்லாருமே பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. அதை விட அவங்க பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. அண்ட் எங்ககிட்ட வந்து flower remedy consultation இந்த கடந்த ஒரு மாதங்களாக இந்த எக்ஸாம் பற்றி தான் ஃபுல்லாக எல்லா பேரண்ட்ஸ் கிட்ட இருந்தும் நிறைய கால் வருது. இதுதான் இந்த மாதிரி என்ன ரெமெடி கொடுக்கலாம் மேம், என் பொண்ணு இப்படி இருக்கா, நல்லா படிச்சிருக்கா, ஆனால் மறக்குது, இந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. ஆனால் இப்போது இதுக்கு ரெமெடி கேட்கும்போது ஜென்ரலாக என்னால் வந்து ஒரு வீடியோவில் இதுதான் வந்து எக்ஸாம்க்குரிய ரெமெடி அப்படின்னு கொடுக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு குழந்தைங்க கிட்டையும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாங்க. ஒரு கன்சல்ட் பண்ணும்போதே என் குழந்தை நல்லா படிக்கிறா மறக்கிறா, இல்லை என்னோட குழந்தை நல்லா எல்லாத்துலேயும் வெல்டுவாக இருக்கா, ஆனால் எக்ஸாம்ன்ற ஒரு fear மட்டும் வருது, கொஷின் பேப்பரை பார்த்தோன்னே blank ஆயிடுறா, இல்லை கேர்லெஸ் மிஸ்டேக்ஸாக எழுதிட்டு வருவா என் குழந்தை. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க குழந்தைங்க கிட்ட இல்லை பிரச்சனைகள் வந்து வேற வேற தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால என்னால் இந்த வீடியோவில் ஒரு ரெமெடி தான் அப்படின்னு சொல்ல முடியல. ஸோ நான் வந்து ஒரு ப்ரோட்டோக்காலாகவே ஒரு மெத்தடாகவே ஒரு 12 ரெமெடி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒவ்வொரு ரெமெடிலையுமே எதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் உங்கள் குழந்தைக்கு இதில் எது வேணுமோ அது வந்து ஒரு வேளைக்கு 8 பில்ஸ் எடுக்கலாம். 8 பில்ஸ் எடுக்கும்போது மேக்ஸிமம் வந்து 8 மெடிசன், அதாவது 7 வரைக்கும் 7 ரெமெடியும் அட் அ டைம் எடுக்கலாம். அப்போ ஒன்றுலேருந்து ஒவ்வொரு பில் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் இதை பிளான் பண்ணி உங்கள் குழந்தைக்கு எது வேணுன்றதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஹோமியோபதி ஷாப்பில் பில்ஸாகவே இது கிடைக்கிது. எக்ஸாம் வந்து மோஸ்ட்லி வந்து பிப்ரவரி எண்ட் ஆர் மார்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாருமே எடுக்கணும்னு நினைக்கிறவங்க பிப்ரவரியிலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாதான் நீங்கள் மார்ச் எக்ஸாம் போகும்போது உங்களோட மனநிலைமை வந்து நல்லா இருக்கும். எக்ஸாம் முடிக்கிற வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் தேவையில்லை. நான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணுறேன். flower remedy எடுத்த உடனே மேஜிக் மாதிரி அவங்களுக்கு வந்து அப்படியே படிப்பு வந்துடும் அப்படின்னு நான் சொல்லவே கிடையாது. படிக்கிறதுல சில சில குறைபாடுகள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் நம்ம மேனேஜ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் வந்து எடுக்க முடியும். படிக்காமே இருந்துட்டு இந்த ஒரு மாசத்துல அந்த மருந்தை மட்டும் எடுத்து நீங்கள் வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும், பாஸ் ஆக முடியும் அப்படின்னு சொல்கிறத நான் வாக்குறுதி கொடுக்கவே இல்லை. கிளியராக நோட் பண்ணுங்க, அப்போ தான் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் பெட்டர் கான்சன்ட்ரேஷன், அதாவது எனக்கு வந்து ஃபோக்கஸ் இல்லை, நான் உட்காந்தேன்னா என் மைண்ட் அப்பா நாளைக்கு எக்ஸாம் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமா, இது கேட்பாங்களா அப்படின்னு என் மனசு வந்து ரொம்ப அலப்பாயுது அப்படின்னு நினைக்கிறவங்க கிளமட்டிஸ் அப்படின்ற மலர் தீர்வு எடுத்துக்கோங்க. அடுத்து என்னால் நான் நல்லா படிக்கிறேன், எல்லாம் பண்ணுறேன், எனக்கு வந்து எல்லா விஷயங்களையும் ஞாபகம் வச்சுக்கிறதுல மட்டும் குறைபாடு இருக்குது, நான் இன்ட்ரெஸ்டாக படிக்கிறேன் அப்படின்னா செஸ்ட்நட் பட் அப்படிங்கிற ஒரு தீர்வை எடுத்துக்கோங்க. அடுத்து இப்போ ஒரு சில குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா எக்ஸாம் போவாங்க. திடீர்னு அந்த இடத்துல ஒரு கொஷின் தப்பாக இருந்தால் கூட அப்படியே ஒரு மாதிரி ஹேங் ஆகிடுவாங்க. இல்லை ஒரு பென்சில் காணும், ஒரு எரேசர் காணும், அங்கே போயிட்டு அப்படியே படபடன்னு தேடி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இக்கட்டாக எது வந்தாலும் அந்த இடத்துல அப்படி ஸ்ட்ரக் ஆகாமல் ப்ரொசீட் பண்ணி போகணும் அப்படி. ஏன்னா அப்படி ஒரு சில குழந்தைங்க ஆயிடுவாங்க. அந்த மாதிரி உங்கள் குழந்தை அப்படின்னா அதுக்கு வந்து ஜென்ஷன் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு. அடுத்து எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். எனக்கு வந்து எனஃப் டைமே இல்லை, அச்சோ எனக்கு டைமே இல்லை, நான் வந்து இதெல்லாம் முடிச்சு போயிடுவேனா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க கண்டிப்பாக நல்லா படிப்பாங்க, முடியும், நல்லாவும் செஞ்சுருப்பாங்க. ஆனால் அந்த அப்படியே ஒரு ஸ்டாக்னண்ட்டாக அப்படியே மனசு வந்து அப்படியே ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். ஆனாலும் முடியுமா முடியுமா முடியுமான்னு நினைப்பாங்க. ஸோ இது வந்து ஜென்ரலாக எந்த வேலைகள் பார்த்தாலும் கொடுக்குற ஒரு மலர் தீர்வு தான். ஒரு கல்யாணம் நடத்தணும் அப்படின்னா கூட அந்த ஒரு வகை நல்லா இருக்கும், ஆனால் குழப்பமாகவே இருப்பாங்க. அந்த ஒரு மலைப்புக்கு வந்து எல்ம், ELM, Elm அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு. அடுத்து சுத்தமாக நல்ல அவங்களோட எபிலிட்டி மேலே அவங்களுக்கு முடியுன்ற நம்பிக்கை, தன்னம்பிக்கை மட்டும் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு லார்ஜ் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு. எக்ஸாம் பற்றி எக்ஸாம் எக்ஸாம்னு எப்போ பாரு எக்ஸாம் பற்றின ஃபியரோடே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஃபியர்னால அவங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னா அவங்களுக்குரிய மலர் தீர்வு மிமுலஸ். அடுத்து இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு எக்ஸாமுக்கு பொதுவாக நிறைய பேருக்கு இந்த ஒரு ஹேபிட் இருக்கும். எனக்கெல்லாம் படிக்கும்போது ரொம்ப உண்டு இருந்தது. இன்னைக்கு எக்ஸாம் முடிஞ்சு அடுத்த நாள் ஒரு 2 நாள் கழிச்சு எக்ஸாம் அப்படின்னா என்னால் படிக்க முடியுமா, எனக்கு எனஃப் டைம் இருக்குமா அப்படின்ட்டு ஒரு பதட்டத்தோடே நம்ம இருப்போம். மொதல் பேஜ் பார்க்கும் போதே கடைசி பேஜ் வரைக்கும் எத்தனை பக்கம் இருக்குன்னு திருப்பி திருப்பி பார்ப்பாங்க. இது மாதிரி நிறைய குழந்தைங்க நான் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு வந்து இம்பேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு. அடுத்து உங்களோட மனம் ஃபுல்லாக எப்போ பார்த்தாலும் எக்ஸாம், இப்போ எல்ம்ல மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் அந்த வேற திங்கிங்கே இல்லாமல் எப்போ பார்த்தாலும் அந்த எக்ஸாம் மட்டுமே மனசில் அப்படியே ஒரு மாதிரி ஓடி அதே தூங்கினாலும் சரி எப்பயுமே அது மட்டுமே வருது. ஏன்னா தூக்கமும் ரொம்ப அவசியம். ஸோ அது தூங்கலை அப்படின்னா உடம்பும் பாதிக்கப்படும் இல்லையா? ஸோ அதுக்காக அப்படி உங்கள் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா ஓவர் எக்ஸைட்டடாக அதே நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒயிட் செஸ்னட் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலர் வந்து அப்படி இது மட்டுமே இல்லை, கொஷின் பேப்பரை பார்த்தோன்னே அப்படியே பிளாங்க் ஆயிடுவாங்க. ஆன்சர்ஸ் எல்லாமே அவங்களுக்கு அப்படியே பிளாங்க் ஆகிடும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கும் இந்த ஒயிட் செஸ்னட் தான் ஹெல்ப் பண்ணும்.
அடுத்து அவங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர் பார்க்கும்போது ஒரு சிலருக்கு வந்து அப்படியே ஹேண்ட் வந்து ஷேக் ஆகும், ஒரு மாதிரி ஷேக்கிங்காகவே இருப்பாங்க, அப்படி இப்படி நர்வஸ் அப்படி ஒரு மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு ரெஸ்கியூ ரெமடின்ற ஒரு மலர் தீர்வு எக்ஸாமுக்கு போகிறப்போ மட்டும், பொதுவாக எக்ஸாம் போனதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள் இந்த மாதிரியானதுக்கு மட்டும் நீங்கள் அன்னைக்கு வந்து மலர் தீர்வை மாற்றிக்கணும். எக்ஸாம் போகிற வரைக்கும் இதில் வேறு காம்பினேஷன்ஸ் எடுத்துட்டு, இப்போ எக்ஸாம் போனாலே அவங்க கொஷின் பேப்பர் பார்த்தோன்னே பிளாங்க் ஆகுதுன்னா அப்போ அன்னைக்கு அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இப்போ சொல்கிற அந்த RR மட்டுமே எக்ஸாம் ஆரம்பித்த நாள்லேருந்து நீங்கள் கொடுக்கணும். எக்ஸாமுக்கு போகிறப்ப கொடுக்கணும். அடுத்து வீட்டுக்கு வந்து 2 நாள் எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க, ரொம்ப டென்ஷனான பர்சன், இப்படியே பின்னாடி பின்னாடி திருப்பி பார்ப்பாங்க, இல்லை மலைக்கிறாங்கன்னா அந்த டேஸில், அந்த படிக்கிற டேஸில் அதுக்கேற்ற மலர் தீர்வை வந்து நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் எப்பயுமே எக்ஸாமில் நல்லா தெரியும் கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் மட்டும் விட்டுட்டு வருவாங்க அப்படின்னா அவங்களுக்குரிய மலர் தீர்வு இம்பேஷன்ஸ். ஏன்னா பதட்டத்தில் தான் அப்படி பண்ணுறாங்க. ஸோ அதுக்குரிய மலர் தீர்வு இம்பேஷன்ஸ். அப்போனா ரொம்ப பொறுமையாக அவங்க வந்து கொஷின் ஆன்சர்ஸ் வந்து படிப்பாங்க. அடுத்து ஃபுல் எஃபோர்ட் போடுறாங்க படிக்கிறதுக்கு, ரொம்ப ஃபுல் டைம் ஃபோக்கஸ்டாக படிச்சுட்டே இருக்காங்க, திருப்பி திருப்பி படித்தாலும் எந்திரிக்க மாட்றாங்க, அதிலே ஸ்ட்ரெஸ் ஆயிடுறாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு ஓக் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு கொடுத்தீங்கன்னா போதுமா, படிச்சுட்டோம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுவோம் அப்படின்னு அவங்க நினச்சி அடுத்து கொஞ்சம் அடுத்த வேலைகளை தூங்குறது, அவங்க சாப்பிட்றது, அந்த மாதிரி கடமைகளை பார்க்கறதுக்கு அவங்க போயிடுவாங்க. ஒரு சில குழந்தைங்க படிக்கவே உட்காரவே மாட்றாங்க, உட்கார வைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு நிறைய பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு செஸ்னட் பட் கொடுத்தீங்க அப்படின்னா படிக்கிறதுக்கும் உட்காருவாங்க, அதே மாதிரி படித்த திங்ஸை ரிமெம்பராக அவங்க ஞாபகத்திலையும் அவங்க வச்சுக்குவாங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த 12ஐயும் நீங்கள் ஒரு நோட் பண்ணி நல்லா மெடிசன் எழுதி வச்சுக்கோங்க அந்த நேமை. அது உங்கள் குழந்தை என்ன கேட்டகரியில் எந்த லிஸ்ட்டில் வர்றாங்கன்னு பாருங்கள். பார்த்து அவங்களுக்கு தேவையான எல்லா மலர் தீர்வுகளையும் இப்போவே வந்து ஹோமியோபதி ஷாப்பில் பில்ஸாக வாங்கி வச்சுக்கோங்க. தாராளமாக கொடுக்கலாம். இதில் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இதுவே பழக்கமாக போயிருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ மட்டும் எடுத்துட்டு விட்டுறலாம். ஏன்னா அவங்க எதுவுமே பழக்கம் தான். இதை செஞ்சு அவங்க வந்து ஒரு வழிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா திருப்பி ஒன்றும் அது மாறுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அந்த பதட்டம் இது வேணா வருதுன்னா அடுத்த எக்ஸாம் டைம்ல அவங்க எடுத்துக்கலாம். தொடர்ச்சியாக எடுக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அந்த பயமே தேவை கிடையாது. மலர் தீர்வுங்கிறது ஒரு அஞ்சரை பெட்டியில் இருக்கிற ஒரு ஜாமா மாதிரி தான், மிளகு ஜீரகம் மாதிரி தான். ஸோ நீங்கள் தாராளமாக மலர்கள்ல இருந்து எடுக்கிற ஒரு எக்ஸ்ட்ராக்ட் தான். ஸோ நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். யாரும் இந்த மலர் தீர்வுக்கு அடிக்ஷன் ஆகவும் மாட்டோம். இப்போ இதே இது பில்ஸாக கொடுக்கலன்னா ட்ராப்ஸாகவும் கிடைக்குது. அவங்களோட வாட்டர் பாட்டிலில் அவங்க தண்ணியில் இந்த சொட்டு விட்டும் நம்ம கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும் எக்ஸாமுக்கெல்லாம் போகும்போது. ஸோ அந்த எக்ஸாமுக்கு மட்டும் நீங்கள் வந்துட்டு ட்ராப்ஸாக வாங்கியும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட முக்கியமே என்ன அப்படின்னா, நீங்கள் கன்சல்டேஷனுக்காக வரணும் வரணும்னு கண்டிப்பாக இதோட எதிர்பார்ப்பு கிடையாது. கன்சல்டேஷன் வராமையே உங்கள் குழந்தைங்கள பற்றி நீங்களே புரிஞ்சு நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா அடுத்த அடுத்த எக்ஸாம்ஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து இவங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய இந்த டெட் எக்ஸாம்ஸ், பேங்க் எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறாங்க. அவங்களுமே இந்த சூழ்நிலைகளில் இருந்தீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து இதை உபயோகித்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இப்போ எல்லாருமே எக்ஸாமுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டீச்சராக இருந்தால் உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அனுப்புங்க, இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை வந்து ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.